அனைவருக்கும் வணக்கமுங்க நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டாந்திர வட்டம் கொல்லவொட்டி கிராம பஞ்சாயத்தில் இருந்து நாங்கள் பேசுகிறேன் இது நம்ம தோட்டம் தான் மக்காச்சோளம் பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் அதில் வந்து இப்போ அடிவரமாக டிஏபி யூரியா தான் யூரியாதான் இருந்தேன் இப்போ வந்து தம்பி வந்து நானும் டிஏபி நானும் யூரியா வந்திருக்குனார் அதை தெளிச்சு பாருங்கன்னு சொல்லி டெஸ்ட்டு கொடுத்தாரு தெளிச்சு பார்த்தேன் அருமையாக வந்துருக்குது தம்பு கருது எல்லாமே நல்லா இருக்குது டிஏபி மட்டும் மேலே ட்ரோன் மூலமாக நான் தெளிச்சுக்கிட்டேன் இப்போ நல்லா இருக்குது வேறு ஒன்றும் பட் மக்களை பக்கத்தோட்டத்தில் எல்லா அனைவருக்கும் இது நல்லா இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன் அனைவரும் இதை பயன்பட்டுருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா கருதும் பார்த்தீங்கன்னா நல்ல பெருவட்டாக அருமையாக வந்திருக்குது கருது நுனி வரைக்கும் பிடிச்சிருக்குது பால் நல்லா இருக்குது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் அருமையாக இருக்கும் செலவு மிச்சம் கூலி செலவு விட்டு அடிச்சோன்னா எனக்கு செலவு அடிச்சா இதில் வந்து செலவு திறந்து லாபம் அதிகம் அருமையாக சிறப்பாக எனக்கு நன்றி வணக்கம் இனிய காலை வணக்கம் என் பேர் முத்துராஜுங்க திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் குறிஞ்சி நகரில் வந்து வசிக்கிறேன் பத்து வருஷமாக நான் விவசாயம் மக்கா மக்காச்சோளம் சாகுபடி பண்ணுறேன் இந்த உரம் டிஏபி யூரியா வந்து தான் முதல்ல அடி உரமாக பயன்படுத்திகிட்டு இருந்தேன் தம்பி வந்து ஞானாக யூரியா நானாக டிஏபி வந்து கொடுத்து சாம்பிள் கொடுத்தாப்புல அதை வந்து நான் பயன்படுத்தின நல்ல நல்ல நல்லபடியாக இருக்குது நல்லா இருக்குது தட்டு நல்லா இருக்குது ஆட்கள் வந்து கம்மியாக இருக்குது ஒன்றும் நல்லா தாங்க இருக்குது எல்லோரும் இதை வந்து பயன்படுத்தலாம் நான் இதை யூஸ் பண்ணால் பார்த்துட்டு பக்கத்தோட்டத்துக்கார எல்லாம் வந்து விரும்பி கேட்டாங்க நான் வந்து இதை சொல்லியிருக்கேன் நல்லபடியாக இருக இரு அவங்கள்தும் நல்லாத்தையும் இருக்குது இதை வந்து எல்லோரும் பயன்படுத்தலாம் இது வந்து டோன் மூலியமாகவும் அடிக்கலாம் கை ஃப்ரையர் மூலியமாகவும் அடிக்கலாம் ஆனால் நல்லபடியாக இருக்குது செலவு கம்மியாக இருக்குது கருது நல்லா இருக்குது தட்டு நல்லாயிருக்கு ஓகே இதை வாங்கி எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள் நல்லாயிருக்கு என்னுடைய கார்டன் ஏழு ஏக்கரும் நல்லாயிருக்கு